மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்து இருக்கிற சீர்காழி ஞானத்துக்கு பெயர் பெற்ற ஊர். சிறு பிராயத்திலேயே பேரறிவை இறையருளால் கைவரப்பெற்ற திருஞான சம்பந்தர் அவதரித்த மண் என்பதால் சிறப்பு மிக்க ஊராக இருந்து வருகிறது. இந்த மண்ணில் இந்த ஆண்டு முதல் தர்மபுரம் ஆதீனத்தின் கண்காணிப்பில் ஸ்ரீகுருஞானசம்பந்தர் மிஷன் எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி சீர்காழியில் வசிக்கும் மக்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் சிறப்பாக செயல்பட துவங்கியிருக்கிறது. தனியார் பள்ளிகள் என்றாலே அதிக கட்டணம் கொடுத்து படிக்க வேண்டும் என்கிற மக்களின் எண்ணத்தை மாற்றுவதற்காக பல ஆண்டுகளாக சீர்காழி சம்பந்தர் தெருவில் சிறப்பாக செயல்பட்டு வந்த எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி அந்த நோக்கத்தை மேலும் சிறப்படைய வைக்கும் வகையில் இந்த ஆண்டு முதல் தர்மபுர ஆதீனத்துக்கு உரிய பள்ளியாக மாறி சிறப்பு பெறுகிறது.
காழிமாநகர் மிகப்பெரிய புண்ணிய தலமாக விளங்குகிறது. இந்த தலத்தில் ஞானசம்பந்த பிள்ளையார் அவதாரம் செய்து 3 வயதில் தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டை திருமுறைகள் வாயிலாக கொடையாக கொடுத்தவர். சிறு குழந்தையாக இருக்கின்ற போது இந்த ஞானத்தை கொடுத்த தலம் இந்த புண்ணிய தலம் சீர்காழி தலம். ஆகையினால் இந்த தலத்திலே குருஞானசம்பந்தர் மிஷன் எழில்மலர் ஆங்கில பள்ளியை நம்முடைய சீர்காழி சட்டநாத சாமி அருளால் இது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனுடைய தலைவராக செந்தில் அவர்களும் பள்ளியினுடைய செயலராக நம்முடைய பாராட்டுதற்குரிய மார்க்கோனி அவர்களும் மற்றும் பொறுப்பாளர்களாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சீனிவாசன் ஆசிரியர் அவர்கள், முதல்வர், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
14 ஆண்டுகளுக்கு முன்பு மிக குறைந்த மாணவர்களின் எண்ணிக்கையுடன் தொடங்கப்பட்ட எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளி கடந்து வந்த பாதை தனிசிறப்பு மிக்கது. மக்களுக்கு நன்மை தரும் செயல்பாடுகளில் அதிக ஈடுபாடு கொண்டு செயல்பட்டு வரும் பொறியாளர் மார்க்கோனி, ஏழை எளிய பிள்ளைகள் சிறப்பான கல்வியை பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்துடன் தம்முடன் நல்ல உள்ளம் கொண்ட சில மனிதர்களையும் சேர்த்து கொண்டு இந்த பள்ளியை துவங்கியிருக்கிறார். ஆதீனத்துக்கு சொந்தமான இடத்தில் இவர்களின் முயற்சியில் எழில்மலர் பள்ளி உருவானது. ஆரம்பித்த நாள் முதலே மிக குறைந்த கட்டணத்தில் பிள்ளைகளுக்கு எழில்மலர் பள்ளி சிறந்த கல்வியை வழங்கி வந்திருக்கிறது.
கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு 2010 ஏறத்தாழ சீர்காழியில் நாங்கள் வந்து ஒரு 6 பேர் சேர்ந்து ஒரு ஸ்கூல் உருவாக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது அந்த இடம் வந்து எங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. அந்த இடம் வந்து அடிமண் சன்னிதானத்துக்கு சொந்தமானது. ஆனால் குத்தகைதாரர் நாங்கள் இருந்தோம். அப்போது இந்த இடத்துல ஒரு பள்ளியை உருவாக்கலாங்கும் போது ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு 6 பேரை இணைச்சி அந்த பள்ளியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 6 பேரை தேர்ந்தெடுத்து நான் தான் அந்த 6 பேர் யார் யாருன்னு முடிவு பண்ணி சேர்த்தேன். அந்த 6 பேருமே நாங்கள் வெறும் ஆளுக்கு 10 லட்சம் தான் போட்டோம். 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 60 லட்சம் ரூபாயில் உருவாக்கப்பட்டது தான் அந்த எழில்மலர் பள்ளி. அந்த பள்ளியிலேருந்து நாங்கள் யாருமே ஒரு பைசா கூட இந்த 15 வருஷத்தில் எடுத்துக்கல. அந்த பள்ளியில் வர பணமே அந்த பள்ளியை முதல் தளம், இரண்டாவது தளம், மூன்றாவது தளம் என்று மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படுத்துச்சு. எதனால் அந்த செய்தோம்னா, சீர்காழியில் உள்ள சில பள்ளிகள், தனியார் பள்ளிகள் அதிகமான பணம் கொடுத்து வசதி படைத்தவர்கள் மட்டுமே ஆங்கில வழி கல்வியை படிக்க முடியும் என்ற இடத்துல வெறும் 2500 ரூபா ஃபீஸு, அதில் 2 செட்டு யூனிஃபார்ம் கொடுத்துறதோட ஒரு பள்ளியை உருவாக்குனது வந்து முதல் முதல்ல இந்த மாவட்டத்திலே நாங்கள் தான் அதை செஞ்சோம். யாருமே நாங்கள் ஒரு பைசா கூட எடுத்துக்காம தான் இருந்தோம். நல்லா வளர்ந்து வந்த ஸ்கூலு. ஏழ்மை, எங்கள் ஸ்கூல் உள்ளே வந்தாலே ஏழ்மையான பள்ளி மாணவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் படிக்கிறாங்கிறது அங்கே இருக்கிறத பார்த்தாலே தெரியும்.
சில ஆண்டுகள் கழித்து எந்த நோக்கத்துக்காக இந்த பள்ளி ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்துக்கு எதிரான விஷயங்கள் உருவாக துவங்கவே அவற்றுக்கு எதிராக போராடியிருக்கிறார்கள் பொறியாளர் மார்க்கோனியும் அவருடைய குடும்பத்தினரும். இதற்காக பலவித எதிர்ப்புகள் மற்றும் அச்சுறுத்தல்களை சந்தித்து இருக்கிறார்கள்.
நல்லா வளர்ந்துட்டு இருக்க காலத்தில் எல்லாருக்குமே பணத்து மேலே மனிதர்களுக்கு ஆசை இல்லாத மனிதர்கள் இருக்க முடியாது, யாராக இருந்தாலும் சரிங்க. திடீர்னு ஒரு பெரிய குரூப்பு, நான் பேச விரும்பல, ஒரு 5 கோடி ரூபாய்க்கு இந்த ஸ்கூலை எடுத்துக்கிறதுக்கு கேட்கும்போது 6 பார்ட்னரில் பாக்கி 5 பார்ட்னர் எல்லாரும் சேர்ந்து ஸ்கூலை விற்பனை செஞ்சிருவோம், நமக்கு ஆளுக்கு ஒரு 80 லட்ச ரூபா கிடைக்குது, அதனால நம்ம விற்பனை பண்ணிடலாம், நம்ம இதுலேருந்து எதுவுமே தான் எடுத்துக்காமல் இருக்காம ஒரு பைசா கூட நம்ம எடுத்துக்காமல் இருக்கிறதுல என்ன யூஸு அப்படின்னு நம்ம எதை நோக்கி உருவாக்கணுமோ அந்த எண்ணத்தை மறந்துட்டு பேசும்போது நானும் என் தந்தையார் மட்டும் தயவுசெய்து அது வேணாம், நம்ம 10 லட்ச ரூபா போட்டோம், இந்த 6 பேரும் யாரும் பண வசதி இல்லாதவங்க இல்லை, எல்லாருமே வசதி படைச்சவங்க, இந்த 10 லட்ச ரூபா பணத்துலேருந்து வந்த இந்த பணத்தை எடுத்து நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல, கடைசி வரைக்கும் நமக்கு பின்னாடி நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பாக்கி 5 பேரும் எங்களை ஒதுக்கிட்டு எங்களுக்கு என்னென்ன தொல்லை கொடுக்க முடியுமோ, இதனால் வழக்கு வரைக்கும் என் மேலே பொய்யான வழக்கு வரைக்கும் என் மேலே போட்டு என்னை கடைசி வரைக்கும் மிரட்டி இந்த ஸ்கூலை என்னுடைய கடைசி கையெழுத்து வாங்கி இதை சேர்த்து விற்பனை செஞ்சு பார்த்தாங்க. நான் அதை கடைசி வரைக்கும் கொடுக்கல. இதனால் சில சங்கடங்களையும் நானும் எனது குடும்பத்தாரும் அனுபவித்தோம்.
எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் கடந்து இந்த பள்ளியை ஆரம்பித்த நோக்கத்தை கைவிட விரும்பாத பொறியாளர் மார்க்கோனி ஒரு கட்டத்தில் பள்ளி யாருடையதாக இருந்தாலும் சரி, எழில்மலர் பள்ளியில் படிக்கும் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் அவர்களுக்கு கிடைத்து வரும் குறைந்த கட்டணத்திலான தரமான கல்வியும் விடுபட்டு போய்விடக்கூடாது என்பதால் தெளிவாக யோசித்து ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து இருக்கிறார்.
அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவு எடுத்து அடிமண் சன்னிதானத்துது, மேல் கட்டடம் நம்மளுது, நம்ம மேல் கட்டடத்துடைய 50-60 லட்சம் ரூபா ஷேரை ஒரு நாள் என்ன பண்ணேன், என் குடும்பத்தோடு சேர்ந்து சன்னிதானத்தை கொண்டு போயிட்டு, சன்னிதானம் இந்த ஸ்கூலை கேட்கல, அவங்க இதை பற்றி விரும்பவும் இல்லை, அவங்களுக்கு இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் பார்க்கறதுக்கே டைம் கிடையாது. என்னோட ஷேரை கொண்டு போய் நான் எழுதி கொடுக்கும்போது ஏன்ப்பான்னு கேட்டாங்க. இல்லை, எங்களுக்கு இந்த ஸ்கூல் தேவையில்லை, எங்களுடைய ஷேரை உங்களுக்கு கொடுத்துட்றேன், எங்களுடைய எண்ணம் இந்த ஏழை மாணவர்கள் படிக்கணுங்கிற எண்ணம் ஈடேறணும், இது வந்து இந்த சீர்காழி நகரத்து நடக்கணும்னு சொல்லி சன்னிதானத்திட்ட நானும் எனது தங்கை, எனது தந்தையார், என் மனைவி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதோடு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சட்டநாதர்களால் என்ன நினச்சாங்களோ மொத்த ஒரு ஒரு பார்ட்னரும் அவங்களுக்கும் மனம் வருந்தி, ஆனால் நான் வந்து ஒரு பைசா வாங்காமல் கொடுத்துட்டேன். அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு 30 லட்சம் ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு சன்னிதானத்தை கொடுத்து இந்த எழில்மலர் பள்ளிங்கிறது தற்பொழுது நானும் என் தந்தையாரும் என்ன எண்ணத்தில் இந்த பள்ளியை உருவாக்கணும்னு நினச்சோமோ அதே எண்ணம் இன்னைக்கு குருமகா சன்னிதானம் தருமபுர ஆதீனம் அவர்களிடம் இந்த பள்ளி முழுமையாக ஒப்படைக்கப்பட்டு இந்த 14வது ஆண்டு விழா குருமகா சன்னிதானத்துடைய ஆசியுடன் எழில்மலர் பள்ளி குருஞான சம்பந்தர் மிஷன் எழில்மலர் பள்ளி என்று உருவாக்கப்பட்டது. அந்த ஆண்டு விழா அன்னைக்கு சன்னிதானம் வந்திருந்தாங்க. குருமகா சன்னிதானம் அவர்கள் அந்த விழா மேடையில் பேசும்போது தான் எந்த பள்ளியை நாங்கள் ஒப்படைச்சோமோ அந்த பள்ளிக்கு என்னை வந்து செயலாளராக நியமனம் பண்ணாங்க, ஒரு கௌரவ பதவி. அதனால் குருமகா சன்னிதானத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த பள்ளி வருவதற்காக நம்முடைய மார்க்கோனி அவர்கள் அவருடைய தந்தையார் மூலமாக இங்கே சீனிவாசன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மார்க்கோனி அவர்கள் இந்த பகுதிகளிலே சமுதாய தொண்டு அதை பிரதானமாக வைத்துக் கொண்டு ஓய்வு காலங்களிலே அரசியல் பணியையும் செய்து வருகிறார். அவர்கள் இந்த பள்ளியிலே பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்காக எந்த அளவிற்கு எவைகள் தேவை என்பதை உணர்ந்து மாணாக்கர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வேண்டிய வசதிகளுக்குரிய கட்டிட வகைகளையும் அவர்கள் செம்மையாக செய்து வழி நடத்துவார்கள். ஆகையினால் அவர்கள் இந்த செயலர் பணியை ஏற்றுக்கொண்டு இந்த பணியை செய்திருக்கிறார்கள்.
எங்களுடைய பள்ளியினுடைய செயலர் திரு மார்கோனி அவர்கள், மார்கோனியுடைய தகப்பனார் அவர்களிடத்திலே எனக்கு மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதும் உண்டு. நான் தலைமை ஆசிரியராக இருந்து பணி ஓய்வு பெற்ற பின்னர் பாண்டிச்சேரியிலே தொலைக்காட்சியிலே செய்தி வாசிப்பாளராக நியமனம் செய்யப்பட்டேன். அப்பொழுது அவர்களுடைய தந்தை வந்து, சீர்காழியிலே 35 ஆண்டுகள் நீங்கள் கல்வி பணியை நிறைவு செய்திருக்கின்றீர்கள், அதுவும் ஒரு புகழ்பெற்ற பள்ளி, நூற்றாண்டு விழா பள்ளியிலே தொடர்ந்து உங்களுடைய கல்வி சேவையானது இங்கே இருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகின்றோம். ஆதலால் நாம் ஒரு பள்ளியை துவக்கி மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். அவருடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து நானும் இந்த பள்ளியினுடைய உருவாக்கத்திலே ஒருவனாக சேர்ந்து கொண்டேன். ஆனால் அவர்களுடைய மனதில் அந்த விதையை பதித்தவர், உருவாக்கியவர் திரு மார்கோனி அவர்கள் என்பதை இச்சமயத்திலே சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களால் கருவாக உருவாக்கப்பட்ட இந்த பள்ளியிலேயே அவர்கள் இன்றைக்கு செயலராக பொறுப்பேற்று மிக சிறப்பாக பள்ளியினை நடத்த இருக்கின்றார்கள்.
பணத்தை வேறு தொழில்களில் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் ஏழை மாணவனுக்கு பணத்துக்கு அப்பாற்பட்ட படிப்பறிவை புகட்டுவது என்பது சரியாக நடக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருந்ததால் பொறியாளர் மார்க்கோனி எடுத்த முடிவு மிக சிறப்பானது. தங்களுடைய எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் பங்குகளை தர்மபுர ஆதீனத்துக்கு ஒப்படைத்து தன்னுடைய சமூக அக்கறையை சிறப்பாக வெளிப்படுத்திய பொறியாளர் மார்க்கோனியின் செயல்பாடு பெரும் பாராட்டுதலுக்குரியது. இப்படி ஒரு நல்ல நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பள்ளி தம்முடைய மாணவர்களை சிறப்பாக வழிநடத்தி வருகிறது. மாணவர்களுடைய கற்றல் திறன் முக்கியம்தான். ஆனால் அதைவிட அவர்களுடைய ஒழுக்கம் மிக மிக முக்கியம் என்பதில் உறுதியாக இருந்த நிர்வாகத்தின் அடையாளமாக திகழ்கிறார்கள் இங்கே தற்போது பணிபுரிகிற ஆசிரியரும் ஆசிரியைகளும். அவர்கள் இங்கே மாணவர்களை வழிநடத்தும் விதம் பலராலும் பாராட்டப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் மாணவர் விகிதம் 1:20. ஒரு ஆசிரியருக்கு 20 மாணவர்களுக்கு மேல் கிடையாது. முறையான தகுதி பெற்ற ஆசிரியர்கள், நன்கு கற்றறிந்த ஆசிரியர்களை கொண்டு தேவையான கற்றல் சாதனங்களை கொண்டு மாணவர்களுக்கு கல்வியானது தரமாக வழங்கப்படுகிறது.
இந்த எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து தன்னுடைய மாணவர்களை வழிநடத்தி வரும் பள்ளி முதல்வர் விஜய் ஒரு கண்டிப்பான ஆசிரியர். மாணவர்களுக்கு கண்ணியம், கட்டுப்பாடு போன்றவைதான் சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும் என்பதில் அதிக நம்பிக்கையுள்ள இவர் தவறு செய்யும் மாணவர்களிடம் கண்டிப்புடன் நடந்து கொள்வார். அதே சமயம் சிறப்பாக படிக்கும் பங்களிக்கும் மாணவர்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் சிறப்பு பரிசுகளை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தியும் வருகிறார்.
சார், ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2014 நான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஆக்சுவலாக ஜாயின் பண்ணும்போது ஒரு டீச்சரை ஜாயின் பண்ணல. பட் இங்கே ஆக்சுவலாக நான் டீச்சிங் ப்ரொஃபஷனலுக்கு வந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயிங் டீச்சராக தான் ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ட்ராயிங் டீச்சராக ஜாயின் பண்ணி தென் பிடி ஒரு 4 இயர்ஸ் பிடி மாஸ்டராக ஒர்க் பண்ணி, நெக்ஸ்ட்டு ஒரு இங்கிலீஷ் டீச்சராக ஹேண்டில் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் வைஸ் பிரின்சிபல், பிரின்சிபல், அதுக்கப்புறம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த க்ரோத் இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக my special thanks to MA sir. So அவங்களுக்கு சாருக்கு நான் thanks சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க தான் என்னை ஃபஸ்ட் இங்கே கொண்டு வந்தது. Education never decide the life. கண்டிப்பாக லைஃப்பை வந்து எஜுகேஷன் டிசைட் பண்ணாது. ஸோ அவங்களுடைய பிஹேவியர்ஸ் மட்டும்தான் அவங்களுடைய லைஃப்பை வந்து டிசைட் பண்ணும். ஆக்சுவலாக நான் 6th படிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷில் ஃபஸ்ட் டைமில் காலாண்டில் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1 மார்க்ஸ், ஒரே ஒரு மார்க் மட்டும் தான் நான் எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய class teacher Chitra miss, PC teacher அப்படின்னு சொல்லுவாங்க, மேலையூரில் SHS school Malaiyur. So அங்கே தான் ஸ்டடி பண்ணேன். ஸோ அவங்க தான் எனக்கு ஃபுல் மோட்டிவேஷனும் அவங்க தான் கொடுத்தாங்க. ஸோ எப்படி படிக்கணும், எப்படி கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு எனக்கு மோட்டிவேட் பண்ணது அவங்க தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படித்து, ஸோ லைஃப்பில் நம்ம இப்படி தான் இருக்குன்னு, so self control, self motivation அது எனக்கு நானே கொடுத்துக்கிட்டு ஸோ இந்த லைஃப்பை சேஞ்ச் பண்ணி தான் இந்த அளவுக்கு நான் வந்தேன். ஸோ அதனால தான் நான் ஸ்டூடெண்ட்டை சொல்லுவேன், நீ படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாத, கண்டிப்பாக. ஸோ படித்தவங்க எல்லாமே பெரிய ஆள் ஆகல, but education must but not necessary. So அது கண்டிப்பாக உனக்கு வந்து அவசியம்தான், ஆனால் அது மட்டுமே உன் லைஃப்பை டிசைட் பண்ணாது. ஸோ உன்னோட நீ பிஹேவியர்ஸ், உன்னுடைய ஹேபிட்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பாக உன் லைஃப்ல வந்து நீ எங்கேயோ ஒரு இடத்துக்கு, நல்ல இடத்துக்கு நீ போயிடுவ. ஸோ அதுதான் என்னுடைய ஹேபிட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எப்போ ஒரு டீச்சர் வந்து அவருடைய பெரம்பை வந்து யூஸ் பண்ணலையோ அது வந்து ஒரு போலீஸ்காரருக்கு வந்து அதிகமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிரிமினல்ஸ், அது ஒரு டீச்சர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண மறந்துட்டாரு இல்லை தவறிட்டாரு அப்படின்னாக்க போலீஸ்காரர் வந்து அதிகமாக அதை யூஸ் பண்ணுவார். ஸோ இது என்னுடைய மைண்டில் எப்பயுமே நான் வச்சிருப்பேன். ஸோ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்க நீ இப்படி தான் இருக்குன்னு அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கண்ட்ரோல் உண்டு.
ஸோ அதனால் நான் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணாலும், அவங்கள ஹார்ஷாக நான் பேசினாலும், அவங்கள பனிஷ் பண்ணாலும், but students always love Vijay sir.
இவருடைய வழிகாட்டுதலுக்கு கீழ் மாணவர்கள் வந்த பிறகு இந்த எழில்மலர் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் கல்வி கற்றல் திறம் பல மடங்கு அதிகரித்துள்ளது என்பதை இந்த பள்ளியின் பரீட்சை முடிவுகள் சொல்கின்றன.
எங்கள் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் கொரோனாவுக்கு முன்னாடியே ஜாயின் பண்ணேன் சார். கொரோனாவுக்கு முன்னாடி வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியாது. அப்போ ஜாயின் பண்ண புதுசு. அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் சார் வந்து பிரின்ஸிபலாக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்கூல் வந்து டோட்டலி சேஞ்சுடு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு. பசங்க எல்லாருமே ரொம்ப ஆக்டிவாக ஸ்கூல் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிலீஷ், ஸ்போக்கன் இங்கிலீஷ் அது மாதிரி நிறைய ஸ்கில்ஸ் எல்லாம் சார் கொண்டு வந்தாங்க. அதுலேருந்து வந்து ஸ்கூல் இன்னுமே இம்ப்ரூவ்மெண்ட் தான். டிசிப்ளின் அப்படின்னு சொன்னாக்கா எங்கள் ஸ்கூலை தட்டிக்க வேறு எந்த ஸ்கூலும் சொல்ல முடியாது.
ஒரு டீச்சராக மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டாக, ஒரு டீச்சராகவும் ஒரு ஃப்ரெண்டாகவும் ரெண்டுமே கலந்துருந்தாங்க. எங்களுடைய குட் சைட், பேட் சைடு எல்லாமே புரிஞ்சுட்டு அது இந்த பேட் சைடை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம ஒரு குட் ஸ்டூடெண்டாக வர்றதுன்னு எல்லாமே சொன்னாங்க. ஜஸ்ட் ஒரு டீச்சிங்னா ஒரு லெசன்னா அதை மட்டும் இல்லாமல் அதை விஷுவலாக ரெப்ரசன்ட் பண்ணணுன்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு லெசன் இருக்குன்னா அதை ஃபுல்லாக ஸ்டூடெண்ட் அதை ஆக்ட் பண்ண வச்சு எல்லாரையும் அதில் இன்வால்வ் பண்ணி ஒரு விஷுவல் லேர்னிங் மெத்தடையும் கூட சார் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு இங்கிலீஷுங்கிறது வந்து நாங்கள் ஒரு சப்ஜெக்டாக இல்லாமல் நாங்கள் எல்லாருமே ரொம்ப புரிஞ்சு படிச்சுக்கிட்டோம். அந்த ஒரு சப்ஜெக்ட்ல நாங்கள் ஹோல் கிளாஸுமே 90க்கு மேலே தான் இருக்கும். ஒரு வீக் ஸ்டூடெண்ட் கூட ஒரு 75+ தான் எடுப்பாங்க. அப்போ சார் வந்து அந்த அந்த ஒரு சப்ஜெக்டே எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஃபியர் இருக்காது எங்களுக்கு, இந்த சப்ஜெக்ட் இப்படி தான் இருக்கும். எங்களுக்கு கிராமர் பேசிக் ஃபுல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது வரைக்குமே விஜய் சார்.
சார் வந்து இங்கிலீஷ் டீச்சராக இல்லாமல் எங்களுக்கு பிடி டீச்சராகவும் இருந்தாங்க. அப்புறம் ஈவினிங் டைம்ஸ்லலாம் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து, சில ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்போர்ட்ஸ் சார் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து டோர்னமெண்ட்லாம் அழைச்சிட்டு போய் நிறைய ப்ரைஸ்லாம் நிறைய பேர் ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஸ்டடீஸில் வீக்காக இருக்கிற பசங்களை கூட ஸ்போர்ட்ஸில் கொண்டு வந்து அதில் ப்ரைஸ் நிறையாவே ஜெயிக்க வச்சிருக்காங்க. அது மாதிரி ஸ்கூல்லலாம் நிறையா டோர்னமெண்ட்லாம் கண்டக்ட் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ப்ரைஸ் வாங்கணும்னு எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதான் சார் வந்து எங்களுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ சார் எங்களுக்கு பிரின்சிபலாக ஆகியும் ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு டீச்சராக, ஒரு ஃபாதராக எல்லாவாவுமே இருந்திருக்காங்க.
சார் இதெல்லாம் பண்ணது மட்டும் இல்லாம ஸ்டூடெண்ட்ஸ்னாவே ஸ்கூலுக்கு வர்றதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக டெய்லிக்கும் ஆப்சென்ட் ஆகாம வரணுங்கிறதுனால மந்த்லி மந்த்லி வந்து அட்டண்டன்ஸ் ப்ரைஸு, அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு ஆர்வமாக வரணுங்கிறதுனால food day, bagless day, weekly once ஆவது நியூட்ரிஷனாக சாப்பிடணுன்ட்டு Wednesday Wednesday food day celebrate பண்ணாங்க. சார் வந்து ஒரு அஸ் அ பிரின்சிபலாக மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸோட கேரையும் ஸ்பெஷலாக கேர் எடுத்து பார்த்துக்குவாங்க.
மாணவர்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தை அதிகரிக்கும் வகையில் சிறப்பு சேமிப்பு திட்டங்களை நடத்துவது, பேக்லெஸ் டே மூலம் மாதத்தில் ஒரு நாள் மாணவர்கள் புத்தகமே இல்லாத நாளாக அவர்களின் சிறப்பு திறமைகளை வளர்க்க உதவும் நாளாக அமைப்பது என பல சிறப்பு அம்சங்களை இந்த பள்ளி தனது மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது.
எங்கள் ஸ்கூல், எங்கள் பள்ளியை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டி தான் எங்களோட பள்ளியில் சும்மா எல்கேஜி யூகேஜி மாணவர்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பான முறையில் செயல்பட்டு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் பாதுகாப்பான முறையில் வரணும் அப்படிங்கிற நோக்கில் சிறந்த முறையில் வேன் வசதியும் எங்கள் பள்ளியில் இருக்கு. குழந்தைங்களோட கல்வி சுமையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாசத்துல ஒரு முறை கைவினை பொருட்களை வச்சு குழந்தைகள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு திட்டமும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
எங்கள் ஸ்கூலில் நல்ல ஒழுக்கத்தையும் தரமான கல்வியையும் கற்பிக்கிறோம். லேட் ப்ளூமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கற்றல் திறன் குறைவாக இருக்க குழந்தைங்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தி கற்றல் திறனை மேம்படுத்துகிறோம். கல்வி மட்டும் இல்லாமல் விளையாட்டு, ஆக்டிவிட்டீஸு, சிறு சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸும் சொல்லிக் கொடுக்குறோம். அதோடு இல்லாமல் எங்கள் பள்ளி முதல்வர் கல்வி வளர்ச்சிக்காகவும் பள்ளி வளர்ச்சிக்காகவும் பல முயற்சிகள் எடுத்து சிறப்பாக வழிநடத்திட்டு வராங்க.
இந்த பள்ளியில் இன்னொரு சிறப்பான விஷயம் பின்பற்றப்பட்டு வருகிறது. விளையாட்டுப் போட்டிகள், ஓவியப் போட்டி போன்ற போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு பரிசை பெறும் வகையில் போட்டிகளை அமைப்பது இந்த எழில்மலர் பள்ளியின் வழக்கமான செயல்பாடு. இதன் மூலம் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு பரிசை பெறுவர். இந்த பரிசு அந்த மாணவர்களின் தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்கிறது. போட்டியில் தோற்றுவிட்டோம் என்கிற உணர்வால் வாடிப்போகாமல் நானும் பரிசு பெற்றுவிட்டேன் என்கிற நம்பிக்கை பிள்ளைகள் முகத்தில் தென்படுவதை பார்க்க அழகாக உள்ளது.
Teaching is not my job, it's my passion, and a good teachers know how to bring out the best in the students.
இப்படியாக மாணவர்களின் மனதை பக்குவப்படுத்தி படிப்பில் அவர்களை அதிக ஆர்வத்துடன் ஈடுபட வைக்கும் ஸ்ரீ குருஞானசம்பந்தர் மிஷன் எழில்மலர் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் ஆண்டு விழா சமீபத்தில் நடந்தது. அதில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருந்தபோது பாதியில் மாணவர்கள் செய்த செயல்தான் அங்குள்ள அனைவரையும் நிகழ்ச்சியில் ஆழ்த்தியது. கண்டிப்பான பள்ளி முதல்வரான விஜய் மாணவர்களின் அன்பான வற்புறுத்தலால் மேடைக்கு வரவழைக்கப்பட்டார். அவரிடம் 1ஆம் வகுப்பு முதல் தற்போது 10ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்கள் அந்த விழா மேடையில் பள்ளி முதல்வர் எதிர்பாராத சமயத்தில் அவருடைய காலில் விழுந்து தங்களுடைய அன்பான மரியாதையை செலுத்தினார்கள்.
முதலில் மாணவிகளும் பிறகு மாணவர்களுமாக அவருடைய காலில் விழுந்து மரியாதை செய்ததை யாருமே எதிர்பார்க்கவில்லை. முதல்வர் விஜய் இந்த சம்பவத்தால் திகைத்துப் போனார். கொஞ்ச நேரத்திற்கு அவரால் பேசவே முடியவில்லை. இது ஒரு அரிய நிகழ்வு. இந்த பள்ளியில் பயின்ற பிள்ளைகள் நல்ல ஆசிரியரின் வழிகாட்டுதலின் மேன்மையை உணர்ந்து கொண்டதன் வெளிப்பாடாக அமைந்ததே இந்த நிகழ்வு. இது போன்ற நல்ல ஆசிரியரை கொண்டு வந்ததன் மூலம் பள்ளி நிர்வாகம் தரமான மாணவர்களை உருவாக்கும் தம்முடைய நோக்கத்தை மிக சரியாக செயல்படுத்தி வருவதை நம்மால் உணர முடிகிறது.
இவங்க எல்லாமே என்கிட்ட 2014 நான் வந்து இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பி அப்படின்னாலே ஒரு அன்லக்கி கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ராசி இல்லாத கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வரதுக்கு முன்னாடி ஒரு 5 டீச்சர்ஸ் வந்துட்டு அந்த கிளாஸ்லேருந்து மாறி போயிட்டாங்க. 2 மந்த் 3 மந்த் தான். ஸோ அதுக்குள்ள அவங்க இவங்களே வெளில அனுப்பிச்சிருவாங்க. அவ்வளோ சுட்டிஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு தெரியல, but I don't know what I did here, but they are my special in my life. என் ஃபேமிலியை நான் அதிகமாக நேசித்ததை விட எப்பயுமே நான் என் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னா அது வரைக்கும் இந்த ஸ்கூலுக்கு வந்து அழுதது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பட் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சேன். இடையில கொஞ்சவங்கெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்மூத்தா இருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்களால எஜுகேஷன்ல என்ன வேணாலும் பண்ண முடியும். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் வேணா பெட் கட்டுறேன், இங்க இருக்கிற நீங்க யாருமே வந்து இங்கிலீஷ்ல அவங்கள பீட் பண்ணவே முடியாது, இன்க்ளூட் மீ. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டா இங்கிலீஷ் கிராமட்டிக்கலோட ஸ்பீச் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நான் உங்க எல்லாருமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட நான் கேட்கறது ஒன்று தான். ஸோ ஆஃப்டர் +1 +2 காலேஜ் ஸ்டடீஸ்ல உங்க பிஹேவியர்ஸ் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்க பேரண்ட்ஸ்க்கு நீங்க ஒரு நல்ல நேம் எடுத்து கொடுக்கணும். ஓகே.
அஸ் அ டீச்சராகவும் அஸ் அ ஃப்ரெண்டாகவும் ஒரு சப்போர்ட்டராகவும் இருந்த எங்களோட சாருக்கு நாங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். அதுக்காக பண்ணது தான் அந்த ஆனுவல் டே செலிப்ரேஷன். எங்கள் சாருக்கு நாங்கள் சின்னதாக அதை ஹானர் பண்ணணும்னு நினச்சோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சாரோட பிள்ளைங்க டென்த்துலேருந்து சின்ன 10th வரைக்கும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் நாங்கள் சார்கிட்டயே படித்ததுனால சாரோட பிள்ளைங்க சாரோட பிள்ளைங்கன்னு ரொம்ப செல்லம்.
அது லாஸ்ட் இயர் நாங்கள் 10th இதோட விட்டு போக போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டோம். அதுக்காக பண்ணது தான் அந்த சாருக்கு ஏதாவது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்னு பண்ணது தான் அந்த ஆனுவல் டேல பண்ண செலிப்ரேஷன்.
ஆனுவல் டேவில் நாங்களுமே எதிர்பார்க்கவே இல்லை பசங்க இந்த அளவுக்கு எமோஷன் ஆவாங்கன்னு. சாரோட எமோஷனலையும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. டோட்டலி அவங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்கூலையே அழ வச்சுட்டாங்க. அதுதான் அந்த அன்புக்கு எதை ஈடு இணையாக சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
குழந்தைகள் எல்லோரும் தாய் தந்தையரை போற்ற வேண்டும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொன்னார்கள். ஆனால் எல்லா குழந்தைகளும் தாய் தந்தையரை பேண வேண்டும். தாய் தந்தையர் குழந்தை மூவரும் சேர்ந்து ஆசிரியர்களை மதிக்க வேண்டும். ஆசிரியர்களை எந்த அளவிற்கு போற்றுகின்றோமோ அந்த அளவிற்கு தான் நமக்கு கல்வி கிடைக்கும். ஆனால் ஆசிரியர்களை போற்றுகின்ற பண்பு நம்முடைய குருபக்தி இருக்க வேண்டும்.
குறைந்த கட்டணத்தில் ஒழுக்கத்துடனான கல்வி என்கிற நோக்கத்தில் பொறியாளர் மார்க்கோனியின் முயற்சியில் உருவான இந்த பள்ளி இப்போது தர்மபுர ஆதீனத்தின் கண்காணிப்பின் கீழ் மேலும் பல மடங்கு தரமானதாக மாறியிருக்கிறது.
இந்த பள்ளி மேன்மேலும் வளர்ந்து அடுத்த ஆண்டுகளில் இது ஹையர் செகண்டரி மெட்ரிகுலேஷன் பள்ளியாக வளர்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை இந்த கல்வியாண்டிலே நிறைய சேர்க்க வேண்டும்.
இந்த ஆண்டிலிருந்து சீர்காழி நகரத்தின் மையத்தில் இருக்கிற இந்த பள்ளி, சட்டநாதருடைய பார்வையில் இருக்கும் இந்த பள்ளி மிக சிறப்பாகவும் மிக உயரிய இடத்துக்கும் வரும் என்பதில் எந்த ஒரு வித ஐயப்பாடும் இல்லை. மேலும் இந்த பள்ளியில் யார் வேணாலும் பெற்றோர்கள் வந்து பாருங்கள். பல மெட்ரிகுலேஷன் பள்ளியில் போனீங்கன்னா கல்வியை ஒரு ஏதோ ஒரு இயந்திரமாக சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பள்ளியில் இருக்கிற மாணவர்களுக்கு அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் மிகச்சிறந்த பிரின்சிபால் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரு குடும்பம் மாதிரி இந்த பள்ளி நடத்துகிறாங்க. இந்த பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பண்பாடு இதுதான் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த பண்பாடு நிறைந்த பள்ளி இன்று குருமகா சன்னிதானத்தில் கிடைக்கப்பட்டிருக்குது. மேன்மேலும் இந்த பள்ளி வரும் ஆண்டுகள் சிறப்பான முறையில் இயங்கும் என்று செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் எனது சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீர்காழி சட்டைநாதர் பார்வையுடன் இந்த குருஞான சம்பந்தர் மிஷன் எழில்மலர் பள்ளி இனி வரும் காலங்களில் தனிச்சிறப்பு வாய்ந்த பள்ளியாக திகழும் என்பதையும், இங்கே படிக்கிற மாணவர்களின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதையும் நம்மால் உணர முடிகிறது.